வணக்கம், பரங்கிப்பேட்டை மீனவ நண்பன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பரங்கிப்பேட்டை தூண்டில் மீன்கள் ஏலம் ஓடுறதை பார்க்க போறோம். இப்போ டொமேட்டோ குருப்பர், நூலாணி,
முப்பத்தி அஞ்சு நாற்பது நாற்பது கிலோ இருநூத்தி நாற்பது
அம்மா இரநூத்தி ஐம்பது ரூபா கேட்டு அள்ளி போடுமா.
பெப்பர் குருப்பர்,
ஒரு மொத்தக்காரங்க கொடுக்கலாம், நான் வச்சு
இருநூத்தி ஐம்பது.
இந்த மீன்கள் இருக்கு. இப்போ ஏலம் ஓடுறது நூலாணி ஓடிக்கிட்டு இருக்குங்க.
ஹலோ
பாருங்க, ஷீலா ஃப்ரெஷ்ஷாக வருது பாருங்க.
கூடாது, போகக்கூடாது.
கடல் விரால் சைஸை பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ, எட்டு கிலோ அதுமாரி சைஸில் வந்திருக்குங்க. இந்த மீன்கள் பிடிக்கிறதெல்லாம் முத நாள் ஒரு ஈவினிங்காக மூணு மணிக்கு போவாங்க கோயிலுக்கு. காலையில் அஞ்சு ஆறு மணிக்கெலாம் வந்துருங்க. லைவான மீன்கள் தான் கிடைக்குங்க. அடுத்ததாக வெலை மீன் கொடுவா வருதுங்க.
ஏம்மா முந்நூற்றி ஐம்பது ரூபா விடுமா.
முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது கிலோ முன்னூத்தி ஐம்பது
ஒரு தான் ரெண்டு தான்
அஞ்சு அஞ்சு இது மட்டும் தானேக்கா
முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு கிலோ மட்டும்தான் முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு
மீன்? இது மட்டும்
அறுபது ரூபா விடுமா.
முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது அறுபத்தஞ்சு
அஞ்சு.
எண்பது ரூபா விடுமா.
எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது ஏழு இருக்கா கூட போறோம்.
பேக் போங்க.
முன்னூத்தி எண்பது
முன்னூத்தி எண்பதா?
எண்பது அஞ்சு
அஞ்சு அஞ்சு அஞ்சு
தொண்ணூறு ரூபா விடுமா.
தொண்ணூறு
கேட்டதே மாமா தானே.
அஞ்சு
தொண்ணூத்தி ஒன்பது.
தொண்ணூத்தி ஒன்பது நானூறு நானூறு
நானூறு.
ம் தைரியம் விலை மீன் பார்த்து
வணக்கண்ணா.
விடு விடலாமா?
ம்
நானூறு விட்டுட்டா
ஆ விட்ரு, எனக்கு தான் விட்றாங்க. ஆமாம்.
வேலை கிழக்கு அதுக்குள்ள ஐநூறு அங்கே போய் நானூறு நூறு வேலை கிடையாது நானூறு.
அம்மா இதை விடுமா. அடுத்து என்ன
ஆ எங்களுக்கு
வேணுமில்ல கொட்டுமா.
வாங்கி வச்சுக்கிட்டு
கால் கிலோ கழி ஏழு கிலோ. ஆ ஓகேங்க.
எப்ப அந்த விலை மீன்
விலை மீன் நடந்துட்டு போகிறதா முடிஞ்சிச்சு. இன்னைக்கு பிப்ரவரி நாலாம் தேதி. சரியான பாடு இல்லைங்க நம்ம ஏரியாவில். இந்த ஒரு போட்டில் மட்டும்தான் இன்னைக்கு பாடு, கொஞ்சம் பாடு. அடுத்தது நம்ம ரெட் ஸ்னாப்பர் ஏலம் வரதை பார்க்க போகிறோம். எங்கள் ஏரியாவில் அது கரவான்னு சொல்லுவோம்.
முன்னூத்தி என்ன கிடையாது முன்னூத்தி தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு பத்து பதினஞ்சு நாற்பது ரூபா நானூத்தி நாற்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு
இப்போ நம்ம பார்க்குறது இந்த ரெட் ஸ்னாப்பர் ஏலம் வரதான் பார்க்குறோம்.
நானூத்தி ஐம்பது மாமன்னா நானூத்தி
நானூற்றம்பது ரூபாய்க்கு இந்த மீன் நம்ம சிவானந்தான் எடுத்திருக்காரு. நம்ம பெரிய பெரிய வஞ்சிரம் தூண்டி மீன்கள் ஏலம் ஓடுறதை பார்க்க போகிறோம்.
ஐநூறு
பெரிய பெரிய வஞ்சிர மீன் ஏலம் ஓடுறதை பார்க்குறோம். இப்போ நம்ம
ஐநூறு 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 ஐநூறு
அப்படியே ஐநூறு
கிலோ ஐநூறுரூவா ஓடுதுங்க.
ஐநூறு
வஞ்சிர மீன் ஏலம் ஓடுறதை பார்க்குறோம். அடுத்ததாக நம்ம கடல் விரால் ஏலம் ஓடுறதை பார்க்க போகிறோம். இந்த மீன் பார்த்தீங்கன்னா எட்டு கிலோ, ஏழு கிலோ, ஆறு கிலோ சைஸ் இருக்குது. அப்புறம் முப்பது கிலோ பக்கமாக இருக்குது இந்த மீன். இது எவ்வளோ ஏலம் ஓட போகுதுன்றதை பார்க்க போகிறோம். இந்த மீனை நம்ம ட்ரை பண்ண போகிறதில்ல.
இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முன்னூத்தி முப்பது ஐநூறு ரூபா வித்த கடை வர முன்னூத்தி முப்பது. கடை வர முந்நூறு ரூபாய் கிடையாது, நானூறு ரூபாய் கிலோ.
இந்த கடவரா பொறுத்தளவுக்கு நமக்கு இன்னைக்கு ஆர்டர் இல்லை, அதனால இன்னைக்கு நம்ம ட்ரை பண்ணல இதை.
முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு முன்னூத்தி ஐம்பது ஒரு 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 மணி நேரம் வைங்க. முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மேல அந்த பட்டு பட்டு கேளுங்க, ரெண்டு பேர் தானே கேக்குறாங்க.
அடுத்தது நம்ம பார்க்குறது தூண்டில் ஷீலா மீன், வஞ்சிர மீன். பெரிய பெரிய ஷீலா மீன்கள் அஞ்சு கிலோ ஆறு கிலோ ஏழு கிலோ சைஸ். குருஃபர் ஏலம் வர்றதை பார்த்துட்டு இருக்கோம்.
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு
எது குருஃபரா? ஆ வேண்டாம்,
முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது ரூபா ஒரு பண்ணி.
நமக்கு தேவையில்ல, நம்மளாம் எக்ஸ்போர்ட்டுக்கு எடுத்துறோம்.
முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது வியாபாரம் முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது எழுபத்தஞ்சு எண்பது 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 ஐம்பது இரநூத்தி அஞ்சு அறுபது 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 எழுபது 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 இரநூத்தி எழுபது எழுபத்தஞ்சு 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 இரநூத்தி எழுபத்தஞ்சு இரநூத்தி எழுபத்தஞ்சு இரநூத்தி எழுபது.
எவ்வளோ? ஆ எடை வை. அஞ்சு அஞ்சு இந்த பண்ணதானே வர்ற? இரநூத்தி எழுபத்தஞ்சு. சரி,
இவர் உடனே எழுபத்தஞ்சு இரு கேட்டு எம்மா ராத்திரி எம்மா ஏ நீ கேட்டு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு யாருக்கு வாங்க ஐயா?
யார் கேட்கறாலும் அவர்கிட்ட கொடுத்துருப்பா. கேட்கறத கொடுத்துருங்க.
என் கையில் இருக்கு.
என்ன பண்ண
விட்டுறாச்சு நமக்கு இல்ல.
இங்க வா. அறுபத்தி ஒன்பது எழுபது எழுபத்தஞ்சு இது
இந்த முதல்ல தானே ஏலம் வர்ற?
கண்ணை வச்சு
போன ஒண்ணு எழுபத்தஞ்சு
எண்பது
எண்பது எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு
எண்பத்தஞ்சு
முந்நூறு.
தொண்ணூறு தொண்ணூறு ரவுண்டா வாங்க. தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது
சரி, தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
அப்புறம் ரவுண்டு தான், முந்நூறு ரவுண்டு தான்.
முந்நூறு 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 முன்னூத்தி மூணு முன்னூத்தி மூணு
சரி, முன்னூத்தி மூணு ரூபா.
அவர்கிட்ட விடலாம்.
முன்னூத்தி மூணு பேர்ச்சா குழிய முந்நூறு முந்நூறு எங்க போச்சா?
ஏம்மா அம்மா ஆயி என்னடா இது? இறந்தப்புறம் மீன் அதுல வச்சுக்கிட்டு முந்நூறுவா இல்லையா? இறந்தப்புறம் மீன் முந்நூறுவா இல்லையா? கட்டு வரான்
ரெண்டரை கிலோ எடுத்து முந்நூறு குளிர கேளுங்க.
காலியா.
வரல பண்ண காசு.
முன்னாடி நம்ம வஞ்சிரம் ஏலம் பார்த்தது வலை மீ வலை வஞ்சிரம். இது பார்த்தீங்கன்னா தூண்டிலில் பிடிப்பட்ட வஞ்சிரம். இது இப்போ ஏலம் ஓடுறதை நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஐம்பத்தி அஞ்சு
ஒரு நூறு கிலோ இருக்குங்க அந்த மீன் மொத்தமாக.
அறுநூத்தி எண்பது எழுபத்தஞ்சு மூணு கேள்வி எழுபத்தஞ்சு
கம்பெனி கேட்குறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது குருஃபர் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ இருக்கும். இது எக்ஸ்போர்ட்டுக்காக ஏலம் கேட்குறாங்க.
எழுபத்தி ஏழு
இன்னும் ஏலம் ஓடுறத நம்ம பார்க்கலாம். ஒரு கிலோ ரேட்டுங்க இது. முழுசாக உள்ள கிலோ ரேட் ஓடுறாங்க. எல்லாமே கிலோவில் தாங்க ஏலம் ஆடுறதெல்லாம் ஆடுறதெல்லாம்.
எண்பது ஒரு தாரம் எண்பது ரெண்டு தாரம் எண்பது முன்னூத்தி எண்பது எண்பத்தி ஒன்று இது பண்ணி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு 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 எண்பத்தஞ்சு
அடுத்ததான் நம்ம கடவரா ஏலம் ஓடுறத பார்க்குறோம்.
முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு அலியம்மா முன்னூத்தி அறுபது கையில தூக்கி மிஷின் அளவு அறுபது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது பெரிய ஷீலா ஏலம் வர்றதை பார்க்குறோம். முன்னாடி சின்ன சீ ஷீலா ஏலம் ஓடிச்சு, இப்போ பெரிய ஷீலா ஏலம் வர்றதை பார்க்குறோம்.
முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது, எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, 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 முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. ஒரு தாரம் அஞ்சு, ரெண்டு தாரம் அஞ்சு, முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு.